وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நாம் அனைவரும் கபூல் செய்தருவானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள், இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. ஆகமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டும் பாதுகாத்தருள் புரிவானாக. நம்முடைய நாட்டங்கள், தேட்டங்கள், தேடல்கள், ஆசைகள் அத்தனையும் அவனுக்கு பொருத்தமானதாக ஆக்கி வைத்து அதை விரைவாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க தௌஃபீக் செய்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்துவிட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா மஸலுல் ஹயாத்தி துன்யா கமாஇன் அன்ஸல்நாஹு மினஸ் ஸமா ஃபஅக்தலத பிஹி நபாத்துல் அர்தி மிம்மா யஅகுலுன் நாஸு வல் அன்ஆம். உதாரணம் சொல்றதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போலவும் குர்ஆனில் அல்லாஹ் பேசுறத போலவும் யாருமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எதுவுமே புரியாதவங்களுக்கு கூட புரியாத மாதிரி உதாரணம் சொல்லி மனிதர்களுக்கு விளங்க வைப்பதில் குர்ஆனும் ஹதீஸும் இன்று வரைக்கும் தனக்கு நிகராக எதுவும் இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. குர்ஆனில் சில உதாரணம் அல்லாஹ் சொல்லுவான். மஸலுல் ஹய்யி வல் மையித்தி, திக்ரு செய்றவருக்கும் திக்ரு செய்யாதவருக்கும் உதாரணம், திக்ரு செய்கிறவர் உயிர் உள்ளவர், திக்ரு செய்யாதவர் மையத்துமா. அருமையான உதாரணம். ஒரு மனுஷன் எல்லாமே செய்யறான், திக்ரு மட்டும் செய்யலைன்னா அவன் ஹயாத்தே இல்லை, மையத்து. எல்லாமே இருக்கு, ஆனா திக்ரு மட்டும் இல்லை. அப்ப அவன் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், எல்லாம் செய்யறான், ஆனா போனோம். குர்ஆன் சொல்லுது திக்ருல் ஹய்யி வல் மையித். இது மாதிரி ஒரு விளக்கம் சொல்றதுக்கு யாராலையும் முடியாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல உதாரணம் சொல்லுவாங்க, பொறாமைப்படாதீர்கள்.
பொறாமை எப்படிப்பட்டது தெரியுமா? நெருப்பு விறக திங்கிற மாதிரி பொறாமை ஈமான சாப்பிடுமா. இதை விட ஒரு உதாரணம் விளக்கவே தேவையில்லை. எப்படிப்பட்ட விறகா இருந்தாலும் சரி, ஈரமா இருக்கு, விறகு வாங்காம இருக்கிறது இல்லை. இன்னைக்கு தேவை விறகு கொஞ்சம் ஈரமா இருக்கு, வேணான்னு இல்லை, ஈரமா தான் எல்லா விறகும் இருக்கு. என்ன செய்வோம்? வச்சு அதை எப்படியாவது காய வச்சு எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவோம். புரியலையா? இதே மாதிரி ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பொறாமை மட்டும் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஈமான் எப்படி ஆயிரும்? அருமையான உதாரணம் ரசூலுல்லாஹ் சொல்லுவோம். அப்போ உதாரணம் சொல்லி மனிதர்களுக்கு விளங்க செய்வதில் அல்லாஹ்வும் ரசூல் மாதிரி யாருமே கிடையாது. இந்த விஷயம் எனக்கு விளங்கலைன்னு யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, தொழுகை ஃபர்லா அப்படி எனக்கு தெரியாது, இதெல்லாம் சும்மா ஏமாத்துறதுக்காக சொல்றது. தொழுகை ஃபர்லுன்னு தெரியாம எந்த முஸ்லீமாவது இருப்பாங்களா? ஜக்காத்து கடமைன்னு சொல்லி யாரும் தெரியாம இருப்பாங்களா? அப்ப இதெல்லாம் யாருக்குமே விளங்காமல் இருக்காது, எல்லாருக்குமே விளங்கிடும். அப்படி இங்க உலக வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். ஹயாத்து துனியா, இந்த உலக வாழ்க்கையின் உதாரணம் எப்படின்னு சொன்னா, கமாயின் அன்சல்நாஹு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு தண்ணீரை அல்லாஹ் இறக்குகிறான். அந்த தண்ணீரை கொண்டு மனிதர்கள், கால்நடைகள், பூமியில் செடி கொடிகள் எல்லாமே அந்த தண்ணியை கொண்டு என்ன செய்யுது? பிரயோஜனம் அடைகிறது. நிலம் செழித்து அலங்காரமாக ஆகிறது. அந்நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் அறுவடை செய்ய சக்தி பெற்று விட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது, மழை என்னன்னா பொதுவாக தான் பெய்யும், இவருக்கு அவருக்கு எல்லாம் பெய்யாது. நம்ம போர் போடுறோம், போர் போட்டா அந்த தண்ணி எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாரும் கொடுக்க மாட்டோம், ஏன்னா நான் செலவழிக்கிறேன். ஆனால் வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாருக்கும் போதும். நல்லவன், கெட்டவன், இருக்கிறவன், இல்லாதவன், கோடீஸ்வரன், பிச்சைக்காரன், எல்லாருக்குமே இந்த மழை பெய்யும். அப்ப இந்த மழை பொதுவாக பொழியும் பொழுது அது தெருவில திறந்தது சாக்கடைக்கு போயிடும். அது அதாவது பிரயோஜனம் இல்லாம நிறைய இடத்துல தண்ணி போகும். ஒரு நிலத்தில் எந்த இடத்தில் தண்ணீர் தேவையோ அந்த இடத்தில் பொழிகின்ற பொழுது அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் அதுல முயற்சி செய்யணும். சரி, மழை பெஞ்சிருச்சு அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுற முடியாது. அந்த தண்ணி என்ன செய்யணும்? தேக்கணும், பாத்தி கட்டணும், எங்க பாய்ச்சணுமோ அங்கே பாய்ச்சணும், எங்க அதிகமா நிற்கிறதோ அங்கே வெளியாகணும். இத்தனையும் செய்ய வேண்டியது இருக்கிறது. அப்ப அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் நினைக்கிறாரு, மழை பெஞ்சிருச்சு, மழை நல்ல மழை பெய்யுது, நாளைக்கு என்ன செய்வோம், இதை கொஞ்சம் முயற்சி செய்வோம்னு சொல்லி இன்னைக்கு விட்டுட்டார். அல்லாஹ் சொல்றான், இந்த பெய்த மழை உங்களுக்கு பயன் தருவதற்குள்ளாக அந்த இருந்த பூமியை ஏற்கனவே இருந்த மாதிரி இல்லாமல் ஆகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செஞ்சா நல்லா விளையும். அப்ப எதுவுமே இதற்கு முன்னால் எதுவுமே இல்லாமல் வெறும் பொட்டல் காடாக இருந்தது போன்று இந்த மழை ஆக்கிவிட்டு போனால் என்ன செய்வீங்க? இதுதான் உங்க வாழ்க்கைக்கு உதாரணம்னு அல்லாஹ் சொல்றான். இன்னமா மஸலுல் ஹயாத்தி துன்யா, செழிப்பாக்குவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் செய்துவிடுமே, இது போன்று மனித வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல அறுவடை செய்ய போறோம், நெல் இன்னும் கொஞ்ச நாள்ல அறுவடை செய்ய போறோம். அதுக்கு நாள் கணக்கெல்லாம் வச்சிருப்பாங்க விவசாயிகள், நாள் கணக்கு நேர கணக்கெல்லாம் இருக்கு. முந்தி 6 மாசம், அப்புறம் 3 மாசம், இப்ப ஸ்பீடு போஸ்ட் மாதிரி ஸ்பீட்ல விளையிறதெல்லாம் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது மாதிரி அறுவடைக்கு தயாராக இருக்கிற பொழுது நெற்கதிர்களை எல்லாம் பார்த்துட்டு மனுஷன் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நெற்கதிர்கள் பதராக போனால், பதர்னா தெரியுமா? நெல் அப்படியே தான் இருக்கும், நெல் நெல்லு மாதிரி தான் இருக்கும், உள்ள அரிசி இருக்காது. நெல்லுடைய ஷேப்ல தான் இருக்கும், உள்ள அரிசி இருக்காது. அதுக்கு பதர்ன்னு சொல்லுவாங்க. பதர்னா என்னங்க? நெல் இருக்கு, அரிசி இருக்காது, எல்லாமே பதறாயிருச்சு. என்ன செய்ய முடியும்? இப்படியும் உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப ஒரு விஷயத்தை நாம் பிளான் பண்ணி இந்த ஒரு நாள்ல, இந்த ஒரு வருஷத்துல, இந்த மாசத்துல செய்வோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சோதிச்சிருவான். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் சோதிச்சிருவான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. சைக்கிள் வாங்குற ஸ்டேஜுக்கு வந்தப்புறம் எல்லாரும் டூ வீலர் ஓட்டுறாங்க, டூ வீலர் ஓட்டணும்னு ஆசை. டூ வீலர்ல ஒரு நிறைவான வண்டி வந்ததுக்கு அப்புறம் கார்ல போகணும்னு ஆசை. மனதின் ஆசைகள் முடிவுக்கே வராது, முடிவுக்கே வராது. ஆசை போய்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவனுடைய கபருக்கு போற வரையும் ஆசை இருந்துகிட்டே இருக்கும். அழகான உதாரணம் சொன்னாங்க. கடைவீதியில ஒரு காஸ்ட்லி கார் ஒன்று நின்றுச்சு, ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கடைவீதியில ஒரு காஸ்ட்லி கார் ஒன்று நின்றுச்சு. ஒரு வயசு பொண்ணு, கல்யாணமே ஆகலை. அவங்களுக்கு வந்து எதை பார்த்தாலும் ஆசையா இருக்கும். இந்த வயசு இருக்கு, 13ல இருந்து 20 வரைக்கும் டீனேஜ்னு சொல்லுவோம். 13ல இருந்து 20 வரைக்கும் டீனேஜ். எதை பார்த்தாலும் ஆசை, யாரை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. யாருங்க? வயசு பொண்ணு, யாரை பார்த்தாலும் இவன் எனக்கு கணவனா வந்துட மாட்டானா, இவன் எனக்கு கணவனா வந்துட மாட்டானா, இப்படி பார்க்கறதெல்லாம் ஆசைப்படக்கூடிய பருவம். அந்த பெண்மணி கடைவீதியில சுத்திட்டு வரும்போது ஒரு விலை உயர்ந்த கார் நிற்கிது. காரை பார்த்தோம்னா ஆசை. கிட்டக்க போய் கண்ணாடிக்குள்ள எட்டி பார்த்துச்சு. அந்த காருக்குள்ள ஒரு வயது முதிர்ந்த கன்னங்கள்லாம் குழி விழுந்து, கண்ணெல்லாம் குழி விழுந்து ஒரு கிழவி உட்கார்ந்துருக்கான். இந்த கதவு கண்ணாடியை தட்டி இந்த பிள்ளை கேக்குது, இந்த கார் யாருக்குள்ளது? ஏன் கார்? கிளவி சொல்லுச்சு, இது ஏன் காருன்னு. இந்த பிள்ளைக்கு உடனே மனசு விரக்தி. ஆரோக்கியமா திடகாத்திரமாக என்னை விட்டுட்டு இந்த கிழவிக்கு போய் இந்த கார் சொந்தமா, நானும் கார் வாங்குவேன்னு ஆசைப்படுது. இந்த பிள்ளைக்கு வைராக்கியம், உறுதிமொழி எடுத்துருச்சு. சரி, கல்யாணம் ஆன உடனே கணவன்கிட்ட சொல்லுச்சு, உலகத்திலே உன்னையே தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ இல்லாட்டி நான் இல்லை, நான் இல்லாட்டி நீ இல்லை. ஆனா என்னுடைய ஆசை எப்பவுமே இருக்கணும்னு சொன்னா நீ எனக்கு கார் வாங்கி தரணும், இவ்வளவுதானே, நீ என் ஒய்ஃபு, நீ என் லைஃபுன்னா. நிஜமா நீ தான் என் ஒய்ஃப். அப்படிதான் கல்யாணம் ஆன அன்னைக்கு அப்படிதான் எல்லாரும் சொல்லியிருப்போம். இப்ப கேட்டா தான் தெரியும். எல்லாரும் சொல்ற ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுதான், நீ தான் என் ஒய்ஃபு, நீ தான் என் லைஃப்னு. இப்ப கேட்டா சொல்லுவான், அந்த நரகத்தை எங்க ஞாபகப்படுத்துறியப்பா சொல்லுவான். இப்ப என்னங்க கல்யாண நாள் அப்புறம் அதை ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க அப்படிமா. அப்ப அவர் சொன்னாரு, உனக்கு கார் தானே வேணும், என் லைஃப்ல முதல்ல அச்சீவ்மெண்ட் கார் வாங்குறதான் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து உழைக்க ஆரம்பிச்சான். உழைச்சான், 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 உழைக்கிறத கூட சேர்த்து வச்சான் கார் வாங்குறதுக்கு. அழகான கார், தன்னுடைய மனைவி எப்படி ஆசைப்பட்டாலும் அப்படி கார் வாங்கி முதல் முதல்ல தன்னுடைய மனைவி அதில் ஏற்றி உட்கார வச்சுட்டு, நீ உட்கார்ந்து என் கண்ணே, நான் போய் கடைவீதியை சுத்திட்டு வரேன், காரை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த காருக்கு முன்னாடி கண்ணாடி இருக்கும் இல்லையா, அதுல இந்த புள்ள பார்க்கறா, இவ தன்னை அந்த ஞாபகம் வந்துச்சு. எந்த ஞாபகம்? கிழவியை பார்த்தோமே அந்த ஞாபகம் வந்துச்சு. இப்ப கண்ணாடியில பார்க்கறா, அந்த கிழவியோட மோசமான கிழவியா இவ இருக்கா. என்னாச்சு? அவ்வளவு காலம் ஆயிருக்கு இந்த கணவன் முயற்சி பண்ணதுல, இந்த கணவன் காருக்கு முயற்சி பண்ணதுல இவ்வளவு காலங்கள் போய் இவ எந்த கிழவியை பார்த்து கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலோ அதை விட வங்கலடா போயிட்டா. சொன்னானா, இப்படிதான் போல இருக்கு அல்லாஹ். அல்லாஹ் இப்படிதான் எப்ப எதை கொடுக்கணும் அவன் கணக்கு வச்சிருப்பான். நம்ம ஆசைப்படுறது தப்பு, நம்ம ஆசைப்படுறது தப்புன்னு சொல்லி முடிவுக்கு வந்தான். அல்லாஹ் கொடுக்குறப்ப தருவான். நமக்கு எப்ப என்ன தேவை சரியாக தெரியும் அவன். இன்றைய ரிசுக்கு என்ன அவன் பொறுப்பு, இன்றைய ரிசுக்கு என்னங்க அவன் பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த ஆளாக பறந்து பறந்து வீர் பறந்து பறந்து ஆசைப்பட்டு என்ன செய்யறோம், அத்தனையும் இழந்து விடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக ஒற்றை வரிசையில் சொல்வார்கள், ஆதமின் மகன் முதுமையடைந்து கொண்டே போகிறான், ஆனால் அவனுக்குள்ளாக பொருள் ஆசையும் உயிர் ஆசையும் வயசு குறைஞ்சுக்கிட்டே போகுதுன்னா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. பிறந்ததுல இருந்து பர்த்ல இருந்து டெத்து வரைக்கும் அவன் வயசு குறைஞ்சுக்கிட்டே போகுது ஒவ்வொரு நாளும். Date of birth, date of death, நேத்தை விட இன்னைக்கு ஒரு நாள் குறைஞ்சிருச்சு, அப்படிதானே? ஒவ்வொரு நொடியும் கபருக்கும் எனக்கும் உள்ள தூரத்தை குறைக்கிறது. இதான் நம்ம வாழ்க்கை. இதை விலகுனா எதுக்கு ஆசைப்பட மாட்டோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆதமுடைய மகனுடைய வயது கூடிக்கொண்டே போகிறது, ஆசை குறைந்து கொண்டே வருகிறது. ஆசை என்ன செய்யுது? வயசை குறைச்சு காட்டுது. எல்லாமே ஆடி போச்சு, கை காலெல்லாம் ஆடி போய் தளர்ந்து போச்சு. அவர்கிட்ட போய் கேட்கிறோம், என்னங்க கல்யாணம் பண்ண ஆசையா, கட்டி வச்சா நல்லா இருக்குமா? விட்டுட்டு போயிடுவான். நிச்சயமா எல்லாமே ஆடி போச்சு, நடந்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த நேரத்துல கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையா உங்களுக்கு சொல்றதா ஒரு அல்ஹம்துலில்லாஹ் கட்டி வைங்க, நல்லா தானே இருக்குமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆசை இருக்கிறதே அது வாலிபம் அடைந்து கொண்டே போகிறது, ஆனால் உங்களுடைய வயது முதுமை அடைந்து கொண்டே போகிறது. அப்ப அல்லாஹ் மிக அற்புதமான உதாரணம் சொல்லி விளக்குகிறான். மனிதனுடைய வாழ்க்கை என்பது பொழிகின்ற மழை பூமியை செழிக்கவும் செய்யும், ஒன்றுமில்லாமல் வறட்சி அடையவும் செய்யும். எனவே இதில் எது தேவை என்பது என் இறைவனுக்கு தெரியும். அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு சொல்லுவாங்க இல்லையா, எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும். என்ன சொல்லுவாங்க? எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும். என் அவசரத்தில் அழுது உன் அருளில் என்ன குறையுமா? அவசரப்பட்டுருவோம், அது வேணும் இது வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அவசரப்பட்டுருவோம். அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த தேவைகள் தந்தால் அது இம்மைக்கும் மறுமைக்கும் பலன் தருமோ அவற்றை நிறைவாக தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.